எல்லா இந்து கோவிலுமே இது கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சிங்க முகத்துடன் வாயை திறந்து மிகப்பெரிய கோரைப்பற்கள் வெளியே தெரியுற மாதிரி ஒரு சிற்பம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சோ அந்த ஒரு சிற்பம் யார் தெரியுமா? அசுரன் ஜலந்தன் அப்படிங்கிறவரு இனிமே இந்த உலகத்துல நம்ம தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஆணவத்துல சிவபெருமானோட பார்வதியை என்னிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு ராகுவை அனுப்பி வைக்கிறாரு. ராகுவும் போயிட்டு சிவபெருமானோட தலையில இருக்கிற சந்திரனை விழுங்கிட்டு பார்வதி தேவியை ஜலந்தன் அப்படிங்கிற அசுரன் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சிவன் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்றாருன்னா தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. கோவப்பட்ட சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து ஒரு மிகப்பெரிய கொடிய மிருகம் வந்து வெளியே வருது. இந்த ஒரு மிருகம் வந்து உடனே ராகுவை தாக்கிறது. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ராகு வந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நெற்றிக்கண்ல இருந்து சிங்கம் முகத்துடன் வெளியே வந்த அந்த ஒரு மிருகத்தோட பசி வந்து இப்ப வரைக்கும் அடங்கவே இல்லை. சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, நீ உன்னுடைய உடலையே உட்கொண்டு உன்னுடைய பசியை தீர்த்துக்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு மிருகமும் தன்னுடைய உடல் எல்லாத்தையுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடைசியா தலை மட்டும் தான் இருக்கு. ஆனா அப்பவும் அந்த மிருகத்துக்கு வந்து பசி அடங்கவே இல்லை. கடைசியா சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய பொறாமை, சுயநலம், தீமை, பேராசை, கோபம் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு உன்னுடைய பசியை தீர்த்துக்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கிருத்திமுகா அப்படிங்கிற பேர் சூட்டி என்னுடைய கோவில் நுழைவாயில நீ அலங்கரிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு.